கிரிக்கெட் உலகை அபிஷேக் சர்மா நடுநடுங்க வைத்துள்ளார் என்று சொல்லலாம். அதாவது ஜிம்பாப்வே இதுக்கு மேலே இந்த தொடரே வேணாம்டா, நாங்கள் குட் பண்ணிக்கிறோம்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு என்று சொல்லாங்க. நம்ம நினைச்ச பாதியே, அதாவது சுபன்கில் வந்துட்டு தொடக்க வீரர்களை கொஞ்சம் லேக் ஆகிறார் இல்லையா, ஒரு கேப்டன் என்கிற முறையில் ruturaj கெய்க்வாட்டும் அண்ட் அபிஷேக் சர்மாவும் ஓப்பன் பண்ணாங்க. என்ன அட்டிங்கிறீங்க, அட்டியா இடியா, இறக்கம் இல்லையா உனக்கு? அதாவது 20 ஓவரில் விக்கெட் இழப்பின்றி இந்தியா 304 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அபிஷேக் சர்மா அதாவது அவருக்கு இதுதாங்க டெபியூ சீரிஸ், முதல் மேட்ச் டாக்கு, அடுத்த மேட்ச் 47 பந்தில் சதம், முதல் 50 வந்துட்டு 33 பந்தில் எடுத்தார். அடுத்து சதம் அடிக்கிற 50 வந்துட்டு என்னங்க சொல்றது, வெறும் 13 பந்தில் அடிச்சு தும்சம் பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது பேட் கமின்ஸ் ஆஸ்திரேலியா முன்னாள் வீரர்களே என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, பேட் கமின்ஸும் இவரும் எஸ்ஆர்ஹெச் டீம்ல ப்ளே பண்ணியிருக்காங்க. பேட் கமின்ஸ் இவருக்கு நெட்ல பந்து வீசவே பயப்படுவாராமாங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அபிஷேக் சர்மாவை பொறுத்தவரை சிக்ஸர்ல தான் ஆர்வம் காட்டுவார். சேம் டைம் 20 ஓவரில் அவருக்கு 150 160 விளையாட பிடிக்காது, 300 ரன் அடிக்கணும், அப்பதான் சாட்டிஸ்ஃபைட் ஆவேன்னு அடிக்கடி சொல்லுவாராமாங்க. அந்த அளவுக்கு ஒரு தில்லான பேட்ஸ்மேன். அதாவது இந்திய அணி அடுத்த 10 ஆண்டுக்கு இவர் தான் எதிரணியை டாமினேட் பண்ண போறார் என்றும் பேட் கமின்ஸ் ஆஸ்திரேலியா முன்னாள் வீரர்கள் சொல்லியிருந்தாங்க. பட் அதற்கேற்றவாறு தாங்க மரண காட்டு காட்டியிருக்கார் என்று சொல்லலாம். ஈவிரக்கம் இல்லாம இரட்டை சதம் தனது மூணாவது மேட்ச்ல வந்துட்டு முதல் மேட்ச் டாக்கு, ரெண்டாவது மேட்ச் 47 பந்தில் சதம், மூணாவது மேட்ச்ல பார்த்தீங்கன்னா 73 பந்தில் இரட்டை சதம் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. கிரிக்கெட்ல இது ஒரு மிகப்பெரிய மர்மமான பேட்டிங் என்று சொல்லலாம். ஏறத்தாழ 26 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஜிம்பாப்வே பவுலர்ஸ் அந்த Muzarabani and same time Chatara இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சதஸ்டார் என்றே சொல்லலாம். சட்டார் படார் படார் சடான்னு ஆல் டைரக்ஷன் சிக்ஸர் வெடிக்குது பறக்குது தெறிக்க விட்டார் என்று சொல்லலாம். சிக்ஸர் தாங்க அடிக்கிறாரு அண்ட் ஈவிரக்கம் இல்லாமல் விளையாடுறாரு என்று சொல்லலாம். ஒரு மிஷின் மாதிரி ஒரு வீடியோ கேம் தாங்க இவரோட இன்னிங்ஸ் இருக்கிறது என்று சொல்லலாம். எஸ்ஆர்ஹெச்லேயே பார்க்க முடிஞ்சது ஒரு வீடியோ கேம் தான் ஹெட்டும் அண்டு அபிஷேக் சர்மாவும் சிக்ஸர் காட்டு காட்டுன்னு காட்டினாங்க. அந்த ஸ்பார்க்கை இங்கே எடுத்துட்டு வந்து இவங்களை என்னங்க சொல்றது, கரண்டை பிடுங்கிட்டார் என்று சொல்லலாம் ஜிம்பாப்வே பவுலர்ஸை. இங்கிட்டு ruturaj கெய்க்வாட்டும் இவர் இப்படி அடிக்கும்போது எந்த பேட்ஸ்மேனுக்காக இருந்தாலும் வேற லெவலில் ஸ்பார்க் கிடைச்சிரும்னு வைங்களேன். அவரும் போட்டு பந்தாடிட்டாருங்க. கொத்து புரட்டா மாதிரி கொத்தி எடுத்துட்டாங்க, புரட்டி எடுத்துட்டாங்க. 305 ரன், இவர் இரட்டை சதம், அவர் செஞ்சுரி. விக்கெட் இழப்பின்றி மூன்றாவது T20 மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. இதுவே முதன் முறைங்க இந்தியா விக்கெட் விடாம 20 ஓவரில் 305 ரன் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. ஜிம்பாப்வேவை பொறுத்தவரை பவுலிங் தான் ஸ்ட்ராங்கு, பேட்டிங் வந்துட்டு ஒன்றுமே இல்லைன்னு வைங்களேன். அந்த மாதிரி தான் ஒன்றுமே இல்லாமல் போனாங்க. இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு ஓவரால் டாமினேட் பண்ணிட்டாங்க என்று சொல்லாங்க. ஆல் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்றது, ஒரு சுனாமி மாதிரி அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க என்று சொல்லலாம். 120 ரன்ல அவங்க ஆல் அவுட்டு. நம்ம ஏறத்தாழ 185 ரன் வித்தியாசத்தில் இந்தியா பிரம்மாண்டமாக வின் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது இப்படி அடிச்சா எந்த ஒரு எதிரணி டீமுக்குமே அடுத்து விளையாடவே தோணாது. அந்த மாதிரி தான் அவங்க மைண்ட் செட் வந்திருக்கு. அதாவது பாதி பிளேயர்கள் வந்துட்டு இவர் அடிச்ச அடியில் தலை குழம்பி போயிட்டாங்களாமா. அதாவது அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவை ஜெயிக்க முடியாது, இந்த ஆள் இந்தியா மிஷின் மாதிரி வீடியோ கேம் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கான், இந்த சீரீஸை வந்துட்டு குட் பண்ணிக்கலாம். அதாவது அவங்களே இந்த சீரீஸை பீட் பண்ண மாதிரி இருக்கட்டும் என்று ஜிம்பாப்வேல சில பிளேயர்கள் வந்துட்டு ஒதுங்கி இருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அந்த லெவலில் ஒரு மரண பீதியை ஏற்படுத்தியிருக்காரு என்று சொல்லலாம் நம்ம அபிஷேக் சர்மா. அதாங்க ஆஸ்திரேலியா பிளேயர்கள் சொன்ன மாதிரி எதிர்காலம் எதிரணிகளை இவர் ஒரு ஆள் மிகப்பெரிய லெவலில் டாமினேட் பண்ண போறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது உண்மையாகுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேன்.